வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மள பெரும்பாலானருக்கு கோவிலுக்கு போகும் பொழுது என்னெல்லாம் செய்யணும், சென்று வந்த பிறகு என்னெல்லாம் செய்யக்கூடாது, போயிட்டு திரும்பும் வழியில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய கேள்விகள், குழப்பங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி சில காரியங்களை நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனேயுமோ அல்லது போகும் வழியில் நம்ம செய்யும் பொழுது கோவிலுக்கு சென்ற பலனை இல்லாமல் போய்விடுது. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தவுடன் குளிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தவுடன் குளிக்கக்கூடாது, அது ஏன் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் பல விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படியே அவர்கள் சொல்லிய ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் ஒரு அறிவியல் காரணமும் இருக்குது. அதே போல் நிச்சயமாக ஒரு வாழ்வியல் காரணமும் இருக்க தான் செய்யுது. நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட நம்ம கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோன்னா குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் கை கால்களை கூட கழுவக்கூட மாட்டாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க, ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு காரணம் கேட்டோன்னா அதுக்கு அவங்க குளித்தாலோ அல்லது கால்களை கழுவினாலோ நம்ம வேண்டிய வேண்டுதல் நிறைவேறாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது உண்மை காரணம் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், கேட்கிற நமக்கும் தெரியும். நேர்மறை எண்ணங்களை ஊக்குவிக்கும் பண்புகள் நிறையவே இருக்குது. ஒரு மனிதனின் உடலில் பார்த்தோன்னா நூற்றுக்கணக்கான நரம்புகள் இருக்குது. மனித உடலில் தலையில் துவங்கி பாதம் வரை நரம்புகளால் பின்னப்பட்டவை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் கோவிலுக்கு செல்லும் பொழுது செருப்பில்லாமல் தான் நம்ம கோவிலுக்கு போவோம். அப்படி செல்லும் பொழுது கோவிலில் இருக்கும் ஆற்றலானது நம்ம பாதத்தின் வழியாக உடலுக்கு செல்லுது அப்படிங்கிறது உண்மை. அந்த ஆற்றல் அப்படிங்கிறது உடலுக்குள் சென்று நேர்மறை எண்ணங்களை தோற்றுவிக்கிறன அப்படின்னும், அது மட்டும் அல்லாமல் அந்த ஆற்றல் உடலுக்கு பல நன்மையை செய்கிறது அப்படிங்கிறதுனாலதும் நம்ம கோவிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் குளித்தோன்னா அந்த ஆற்றல் நம் உடலிலிருந்து நீங்கிவிடும் அப்படின்னும், அதனால தான் குளிக்கக்கூடாது அப்படின்னும், ஏன் காலை கூட கழுவக்கூடாது அப்படின்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே போல் கோவிலிலிருந்து நேராக வீட்டிற்கு தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் காரணமும் இதுதான். இனி கோவிலுக்கு போனோன்னா மறந்தும் கூட குளிக்கவே கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா கோவிலில் இருந்து கொண்டு வரும் இந்த ஒரு மூன்று பொருளை கண்டிப்பாக மற்றவர்களுக்கு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் அது ஏன் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். கோவிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வரும் மூன்று பொருட்களை மற்றவங்களோட ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. அப்படி மீறி கொடுக்கும் பொழுது நம்மளோடு சேர்ந்து வீட்டிற்கு வந்த தெய்வம் வெளியேறிவிடும் அப்படின்னு பல காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா, கோவிலுக்கு போகும்போது பிரசாதம் வாங்கிட்டு வருவோம், வேறு ஏதாவது வாங்கிட்டு வருவோம். அப்படி கோவிலுக்கு போயிட்டு வந்தோன்னா செய்யக்கூடாத காரியங்கள்னு பார்த்தோன்னா, கோவிலில் பிரசாதமாக பெற்ற விபூதி, குங்குமம், மஞ்சள், மாலை இது எல்லாத்தையுமே வீட்டுக்கு கொண்டு வந்து தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னும், பூஜை அறையில் ஒரு தட்டில் மரியாதையாக வைக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கோவிலில் இருந்து கொண்டு வரும் மாலை, பூ இது எல்லாத்தையுமே யார் காலிலும் விழாதவாறு பத்திரமாக வைத்து அது காய்ந்ததும் ஓடும் தண்ணீரில் போட்டு விடுவது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் கோவிலிருந்து கொண்டு வரும் எந்த ஒரு பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கோவிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வரும் மஞ்சள், குங்குமம், விபூதி இது எல்லாத்தையுமே தாராளமாக மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் எலுமிச்சை பழம், பூ, மாலை இந்த மாதிரி பொருட்களை கோவிலில் நமக்கு பிரசாதமாக கொடுத்தாங்கன்னா பிறருக்கு அதை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும், அப்படி நம்ம கொடுக்கும் பொழுது தெய்வ ஆற்றல் நம்மிடமிருந்து நீங்கிவிடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு காரணங்களை சொல்லியிருக்காங்க. மறந்தும் கூட கோவிலிலிருந்து கொண்டு வரும் இந்த ஒரு மூன்று பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்துக்கிட்டு இனி அப்படி செய்யலாம். அதே போல் கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கோவிலுக்கு போயிட்டு வந்தோடனே கை கால்களை சுத்தம் செய்வது, அதே போல் வெளியூரில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வந்தோடனே குளிப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அடுத்து கோவிலிருந்து வாங்கி வரும் இந்த மாதிரி பொருட்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அடுத்தது கோவிலிருந்து வீட்டுக்கு வந்தவுடன் அபசகுணமாக பேசுவது, மற்றவர்களோடு வாக்குவாதம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்த்து விடுவது நல்லது. அதே போல் காலையில் கோவிலுக்கு சென்று வந்த பிறகு மாலை வேளையில் முடி சவரம் செய்வது, பெண்கள் அழகு நிலையம் செல்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கோவிலுக்கு காலையில் போயிட்டு வந்துட்டு அன்றைய தினம் குளிப்பதே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சிலர் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வார்கள். அங்கெல்லாம் சென்று வந்த பிறகு வீட்டுக்கு வந்தவுடன் அன்றைய தினமே துக்க நிகழ்வுகளுக்கு செல்வதோ தீட்டு வீடுகளுக்கு செல்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும் வழியில் அசைவம் சாப்பிடலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இதுவும் ஒரு தவறான விஷயம்தான். கோவிலுக்கு போயிட்டு நிறைய நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வருவோம். நமக்குள்ளேயும் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் முடிந்தவரை அசைவம் சாப்பிடுவதை வெளியில் மட்டுமல்ல வீட்டிற்கு வந்த பிறகும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை கூடுமான வரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கோவிலுக்கு போவதே மன அமைதியை தேடி, அது மட்டுமல்ல நம்ம குறைகளை இறைவன்ட்ட சரணடைந்து ஒப்படைத்து விடுவதாக தான் நம்ம சொ போகிறோம்.
கோவிலுக்கு சென் போனோம்னா மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்குள்ள நிறையவே இருக்குது. நம்ம வேண்டிய வேண்டுதல் எப்படியாவது நிறைவேறும் அப்படிங்கிற ஆசையோடு தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம். அப்படி கோவிலுக்கு போகும் பொழுது இந்த தவறை செய்து விட்டு வரக்கூடாது அப்படின்னு தான் சில சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு விஷயம்தான் இந்த அசைவம் சாப்பிடுவது. போவதற்கு முன்பாகவோ அல்லது போயிட்டு வரும் வழியில் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோவிலுக்கு போகும் பொழுது மனம் அப்படிங்கிறது ஒருமுகப்பட்டு இறைவனை முழுமையாக வழிபட வேண்டும் அப்படின்னும், கண்ட கண்ட இடங்களில் நின்றுக்கிட்டு அரட்டை அடிப்பது, வேறு ஏதோ ஒரு சிந்தனையோடு இருப்பது, இது எல்லாத்தையுமே தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோவில் மணி ஓசையை இறைவனை வணங்கும் பொழுது மட்டும்தான் அடிக்க வேண்டும் அப்படின்னும், கோவில் மணியை அடிக்கும் பொழுது இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இறைவனுடைய திருமேனியை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது, இறைவனை இரு கரம் கூப்பி வணங்கும் பொழுதும் கோவில் மணியை அடிக்க வேண்டும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கோவில் மணியை எக்காரணம் கொண்டும் நம்ம வெளியில் வரும் பொழுது அடிக்கக்கூடாது அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை தவறாமல் கடைப்பிடித்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.